100% ஒரு ஆள் கூட இதுக்குள்ளே வரமாட்டான். ஏன்னா ஒரு தடவை காலை வச்சானா முடிஞ்சது கதை. அவ்வளோ முள் இருக்கும். இந்த ஒரு இதில் மட்டும் எவ்வளோ முள் இருக்குன்னு பாருங்கள். இது ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, 1 2, ஒவ்வொரு இலைக்கு கீழேயும் ஒரு ஒரு முள் இருக்கும். ஸோ அப்போ இது எத்தனை இலை இருக்குது, எவ்வளோ முள் இருக்குது. இந்த முள் இந்த தண்டில் பாருங்கள், இது பாருங்கள், அதை அப்படியே கிழிச்சு எடுத்துரும். இதில் மெயினாக நம்ம பண்ணக்கூடிய விஷயம் வந்து இந்த உயிர் வேலி. இந்த உயிர் வேலிக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கிழுவை மரத்தை ஃபுல்லாக உயிர் வேலியாக வச்சுருக்கோம். ஏன் அப்படி உயிர் வேலி அப்படின்னா, ஒரு பல்லுயிர் பெருக்கத்தில் நிறைய பட்சிகள் பிராணிகள் எல்லாமே இந்த உயிர் வேலியில் தங்கும். ஸோ இதில் நன்மை செய்யும் பூச்சிகளை ட்ராப் பண்ணுறதுக்கும் இது முழுமையாக பயன்படும். ஸோ இன்றைக்கி வந்து கிழுவை ஏன் அப்படின்னா, உயிர்வேலியில் ஏன் நம்ம கிழுவை சூஸ் பண்ணுறோம்? வேலியில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து ஃபென்சிங்க்கு நிறையா என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி போஸ்ட் நட்டு அதெல்லாம் பண்ணுறோம். இது எல்லாமே வந்து டெம்பரவரி சொல்யூஷன். இந்த கிழுவை வந்து வைக்கும் போது பார்த்திங்கன்னா, இந்த ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சில் இருந்த ஒரு மரம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தடுமனாக இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லைஃப் பீரியட். இது ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணி நீங்கள் விட்டுத்தரலாம். இதெல்லாம் வந்து போன ஆரம்பத்தில் நான் கவாத்து பண்ணது. அதே மாதிரி இன்றைக்கி விலங்குகிட்ட இருந்து நிறைய விஷயம் காட்டுப்பன்னிலேருந்து வருது. ஸோ இதெல்லாமே முள் வந்து தடுமனாக இருக்கும். அதனால் உள்ளே வர்றதுன்றது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். ஸோ ஆடு மாடு கோழி சின்ன சின்ன பிராணிகள் போகலாம். இதில் நீங்கள் வலை கூட கட்டி விடலாம். அப்படி பண்ணிங்கன்னா எதுவுமே இதுக்குள்ளே வந்து போகாது. ஸோ இதில் என்னென்னா மருத்துவ குணமும் நிறையா இருக்குது. இது ஃபுல்லாக கவாத்து பண்ணியிருக்கோம். இது வருஷத்துக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணி இந்த முள்வேலி யார் கேட்குறாங்களோ நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். இது காஸ்ட் ஆஃப் ருபீஸ் 8 ருபீஸ். நான் வாங்கிட்டு வந்தது 8 ரூபா. அதே விலைக்கு தான் இன்றைக்கி வெட்டி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது வாண்டடும் நிறையா இருக்குது. இது அமைக்கிறதுனால என்ன ஆகும்னா செலவு ரொம்ப கம்மி. ஸோ இது கிட்டி பிடிப்போம். வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணுவோம், எதாவது க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி உயரமாக இருக்கிற மரங்களை எடுத்து அந்த பக்கம் இந்த பக்கம் வச்சு ஒரு கிட்டி பிடிச்சிருவோம். கிட்டி பிடி, இதுதான் கிட்டி பிடிக்கிறது. இந்த மாதிரி கிட்டி பிடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பக்கமும் அந்த பக்கமும் சாயாமல் நேராக வந்துடும். ஸோ இது எல்லாமே கவாத்து பண்ணுது. இந்த ஒரு 20-25 நாள் ஆச்சு இது எல்லாமே கவாத்து பண்ணுது. கவாத்து பண்ணது எல்லாமே எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க. ஸோ காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடிக்கு 3 குச்சின்னும் போது உங்களுக்கு ரொம்ப செலவு கம்மியாக இருக்கும். நீங்கள் ஒரு பகுதி மட்டும் உங்கள் நிலத்துல 4 பகுதினா ஒரு பகுதி நட்டுட்டு அந்த ஒரு பகுதியிலேருந்து கவாத்து பண்ணி நீங்கள் மற்ற ஒரு 3 பகுதி நீங்கள் நட்டுக்கலாம். ஸோ இது அதோட அட்வான்டேஜஸ் இதில் அதிகம். வணக்கம், என்னோடய பேர் வந்து பாலசுப்ரமணியன். நான் சொர்ணாவூர் என்ற விழுப்புரம் மாவட்டத்தில் சொர்ணாவூர் கிராமத்தில் வசிக்கிறோம். நம்ம இங்கே வந்து ஒரு பாரம்பரிய விவசாயம் ஒரு 2015லேருந்து பண்ணுறோம். இதில் மெயினாக நம்ம பண்ணக்கூடிய விஷயம் வந்து இந்த உயிர் வேலி. இந்த உயிர் வேலிக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கிழுவை மரத்தை ஃபுல்லாக உயிர் வேலியாக வச்சுருக்கோம். ஏன் அப்படி உயிர் வேலி அப்படின்னா, ஒரு பல்லுயிர் பெருக்கத்தில் நிறைய பட்சிகள் பிராணிகள் எல்லாமே இந்த உயிர் வேலியில் தங்கும். ஸோ இதில் நன்மை செய்யும் பூச்சிகளை ட்ராப் பண்ணுறதுக்கும் இது முழுமையாக பயன்படும். ஸோ இதன் மூலிமா என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட அந்த பகுதியிலேருந்து வரக்கூடிய பூச்சிகளையோ இல்லை அந்த பகுதியிலேருந்து வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இதை தடுக்க முடியும். ஸோ அங்கே மருந்து அடிக்கிறாங்க, மருந்து அடித்து விவசாயம் பண்ணுறாங்கனாலும் மேஜராக இதில் இந்த பார்ட்லேயே தடுத்துரும். ஸோ நம்ம இந்த பக்கம் விவசாயம் பண்ணும்போது இது வந்து நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி விலங்குகிட்டேருந்து நிறைய விஷயம் காட்டுப்பன்னிலேருந்து வருது. ஸோ இதெல்லாமே முள் வந்து தடுமனாக இருக்கும். அதனால் உள்ளே வர்றதுன்றது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். ஸோ ஆடு, மாடு, கோழி சின்ன சின்ன பிராணிகள் போகலாம். இதில் நீங்கள் வலை கூட கட்டி விடலாம். அப்படி பண்ணிங்கன்னா எதுவுமே இதுக்குள்ளே வந்து போகாது. ஸோ இதில் என்னென்னா மருத்துவ குணமும் நிறையா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வில்வம் எப்படி 3 இலை உள்ள இருக்கோ அதே மாதிரி தான் இதுவும் 3 இலையாக இருக்கும். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் நிறையா இருக்குது. அன்றைக்கி எலும்பு முறிவுகள்லாம் நிறையா வந்துட்டுருக்கு. ஸோ அவங்கெல்லாம் இதில் வந்து எடுத்து கஷாயம் காய்ச்சி குடிச்சிங்கன்னா ஸோ நிறைய விஷயங்கள் எலும்புக்கு, ஞாபக சக்திக்கு இது எல்லாமே வில்வத்தில் என்ன இருக்கோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழுவையிலையும் இருக்குது. இந்த கிழுவை வந்து முள் கிழுவைன்னு பேர் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம பண்ணையை சுற்றி அமைச்சிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து கிழுவை ஏன் அப்படின்னா உயிர்வேலியில் ஏன் நம்ம கிழுவை சூஸ் பண்ணுறோம்? வேலியில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து ஃபென்சிங்க்கு நிறையா என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி போஸ்ட் நட்டு அதெல்லாம் பண்ணுறோம். இது எல்லாமே வந்து டெம்பரவரி சொல்யூஷன். இந்த கிழுவை வந்து வைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சில் இருந்த ஒரு மரம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தடுமனாக இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லைஃப் பீரியட். இது ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணி நீங்கள் விட்டுத்தரலாம். இதெல்லாம் வந்து போன ஆரம்பத்தில் நான் கவாத்து பண்ணது. ஸோ இதெல்லாமே கவாத்து பண்ணி இது லைஃப் ஒன்ஸ் நீங்கள் நட்டுட்டீங்க அப்படின்னா இது லைஃப் ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கவாத்து பண்ணியே இருக்கிறோம். நெடுக்க இது ஃபுல்லாக கவாத்து பண்ணியிருக்கோம். இது வருஷத்துக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணி இந்த முள்வேலி யார் கேட்குறாங்களோ நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். இது காஸ்ட் ஆஃப் ருபீஸ் 8 ருபீஸ். நான் வாங்கிட்டு வந்தது 8 ரூபா. அதே விலைக்கு தான் இன்றைக்கி வெட்டி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது வாண்டடும் நிறையா இருக்குது. இது அமைக்கிறதுனால என்ன ஆகும்னா செலவு ரொம்ப கம்மி. நீங்கள் ஒரு போஸ்ட் இன்றைக்கி வந்து 400 ரூபாலேருந்து 800 ரூபா வரைக்கும் போஸ்ட் விற்கிது. அது ஒரு சிமெண்ட் போஸ்ட்லேருந்து இரும்பு போஸ்ட் வரைக்கும் இந்த டிஃபர் இருக்குது. 8 அடிக்கு ஒரு போஸ்ட்டு போட்டு இன்றைக்கி 4000 ரூபாலேருந்து 6000 ரூபா 7000 ரூபா வரைக்கும் ஒரு ரோல் இருக்குது. இது நீங்கள் எதை சூஸ் பண்ணாலுமே வந்து காஸ்ட் ஜாஸ்தி. பட் இது அப்படி பார்த்தீங்கன்னா அடிக்கு 3 இருந்தால் போதும். ஒரு அடிக்கு 3 3 குச்சி நட்டிங்கன்னா போதும். ஸோ இது ஒரு வேலியாகிடும். இந்த வேலி எப்போ இதாகும் அப்படின்னா வருடம் இல்லை உங்களோட ஆயுட்காலமே தாண்டி இது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கவாத்து பண்ண பண்ண அது மட்டும் உயிர் வேலியாக வந்துட்டுருக்கும். இந்த பகுதி நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் வருடத்துக்கு ஒரு முறை கவாத்து பண்ணியிருக்கிறோம்.
ஸோ இது கிட்டி பிடிப்போம். வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணுவோம், எதாவது க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி உயரமாக இருக்கிற மரங்களை எடுத்து அந்த பக்கம் இந்த பக்கம் வச்சு ஒரு கிட்டி பிடிச்சிருவோம். கிட்டி பிடி, இதுதான் கிட்டி பிடிக்கிறது. இந்த மாதிரி கிட்டி பிடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த பக்கமும் அந்த பக்கமும் சாயாமல் நேராக வந்துடும். ஸோ இது எல்லாமே கவாத்து பண்ணுது. இந்த ஒரு 20-25 நாள் ஆச்சு இது எல்லாமே கவாத்து பண்ணுது. கவாத்து பண்ணது எல்லாமே எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க. ஸோ தண்ணி தேவைன்றதும் ரொம்ப கம்மி. நீங்கள் வந்து புரட்டாசி ஐப்பசி அந்த மாதிரி கார்த்திகை மார்கழியில் நட்டுட்டீங்க அப்படின்னா தண்ணி இல்லாத இடத்துல கூட இது நல்லா வளர்ந்துருச்சுன்னா இது காற்றுக்கிட்டு அப்படியே இருக்கும். பக்கத்தில் விவசாயம் பண்ணுற தண்ணி இருந்தாலே போதும், அதை வச்சு இது வளர்ந்துக்க ஆரம்பிச்சிடும். ஸோ காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடிக்கு 3 குச்சின்னும் போது உங்களுக்கு ரொம்ப செலவு கம்மியாக இருக்கும். நீங்கள் ஒரு பகுதி மட்டும் உங்கள் நிலத்துல 4 பகுதினா ஒரு பகுதி நட்டுட்டு அந்த ஒரு பகுதியிலேருந்து கவாத்து பண்ணி நீங்கள் மற்ற ஒரு 3 பகுதியும் நீங்கள் நட்டுக்கலாம். ஸோ இது அதோட அட்வான்டேஜஸ் இதில் அதிகம். இப்போது நம்ம ஏன் இந்த கிழுவை மரம் சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நிறையா இருக்குது. இப்போது அதுவும் நான் காட்டுறேன். அது வந்து பார்த்திங்கன்னா முள் ஜாஸ்தியாக இருக்கும், அது பராமரிக்கிறது கஷ்டம். அது நீங்கள் ஒவ்வொரு வருஷம் கவாத் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடர்த்தியாக படர்ந்து போகும். அப்படி படர்ந்து போகும்போது அதை கழிக்கிறதோ, இப்போ இடைவெளி பாருங்கள், இந்த இடத்துல வந்து வருஷம் ஃபுல்லாக நாங்கள் வண்டி வந்துன்னு போயின்னு தான் இருக்குது. ஆனால் நமக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இருக்காது. ஸோ இது இந்த மரத்தில் என்ன அட்வான்டேஜ்னா, இது நீங்கள் கவாத் பண்ண பண்ண அப்படியே தான் இருக்குமே, தடிமன் கீழே மட்டும் பெருத்துக்கிட்டே போகும். இது எவ்வளோக்கு எவ்வளோ பெருக்குதோ பெருத்துட்டு போகும். பட் முள் கிழுவை இல்லாமல் நீங்கள் மற்ற இதெல்லாம் இருக்குது, அது பேர் நான் சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா படர்ந்து போகும். அதை ஒவ்வொரு வருடமும் நீங்கள் கவாத்து பண்ணுறது கஷ்டம். நான் அங்கே சொன்ன மாதிரி இன்னொரு உயிர்வேலி கொளிஞ்சி முள்ளுன்னு சொல்லுவோம். இது இந்த கொளிஞ்சி முள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் முள்ளு முள்ளாவே இருக்கும். ஒரு தலை எடுத்தீங்கன்னா அந்த தலை கீழே முள்ளுலாம் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்க. அப்படியே எட்ஜே போட்டிங்கன்னா அது அப்படியே ரத்தம் வந்துடும். ஸோ அது மாதிரி இருக்கும். ஸோ இதில் இதுவும் பண்ணலாம். ஆனால் இதில் என்ன ஒரு ட்ராபேக் அப்படின்னா, இது நீங்கள் கவாத்து பண்ணும் போதோ ஆள் வந்து முள் வெட்டுது முள் குத்துதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து புஷ் ஆகிடும். இது சும்மா ஒரே ஒரு செடி வச்சதுக்கே எவ்வளோ அகலம் இருக்குன்னு பாருங்க. இந்த அகலத்துக்கு நீங்கள் வந்து இந்த வருட வருடம் போக போக இது அகலம் பெருக்கும் போது இதை கவாத் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப தொந்தரவான ஒரு விஷயமா இருக்கும். ஆள் வரமாட்டாங்க. அதுக்கு நம்ம அது பெட்டர். பட் இது வந்து வைக்கிறீங்க அப்படின்னா ஆற்று ஓரம் வாய்க்கா ஓரம் அப்படின்ற இடத்துல நீங்கள் அதை வச்சிடலாம். ஒரு சைடு மட்டும் கவாத் பண்ணி ஒரு சைடு நீங்கள் விட்டுறலாம். 100% ஒரு ஆள் கூட இதுக்குள்ளே வரமாட்டான். ஏன்னா ஒரு தடவை காலை வச்சானா முடிஞ்சது கதை. அவ்வளோ முள் இருக்கும். இந்த ஒரு இதில் மட்டும் எவ்வளோ முள் இருக்குன்னு பாருங்கள். இது ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, 1 2, ஒவ்வொரு இலைக்கு கீழேயும் ஒரு ஒரு முள் இருக்கும். ஸோ அப்போ இது எத்தனை இலை இருக்குது, எவ்வளோ முள் இருக்குது. இந்த முள் இந்த தண்டில் பாருங்க, இது பாருங்க, அதை அப்படியே கிழிச்சு எடுத்துரும். இப்போ இந்த தண்டு இது வந்து சின்ன பிஞ்சி முள். ஆனால் முத்தன முள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு பாருங்க.
ஸோ இப்போ இது செடி ஃபுல்லாக இவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது அப்படின்னா இது குத்துச்சுன்னா மேட்ரே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்மளால் அதுக்கான ஒரு என்ன சொல்கிறது, இந்த முள் என்ன ஆகும்னா குடைய ஆரம்பிச்சிடும். உள்ளே வந்து குத்துன வாய் புண் இடம் வந்து நமக்கு சுறுசுறுசுன்னு குத்திக்கிட்டே இருக்கும். நம்மளால் அடுத்த ஒரு 4 நாளைக்கு வேலையாட்கள் இதனால வரமாட்டாங்க. எனக்கு முள் குத்திச்சு, கை வலிக்குது, என்னால் கத்தி பிடிக்க முடியல, அது பிடிக்க முடியலன்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு இது வந்து சிலருக்கு மட்டும் பயன்படுத்தும், எல்லாருக்கும் வந்து பயன்படுத்தக்கூடியது அந்த கிலோவை மட்டும்தான் பயன்படுத்தும். இதில் கவாத்து வந்து ரொம்ப ஈஸி, நைஸாக தான் இருக்கும். நீங்கள் கட்டர் வச்சுருப்போம், கட்டராலே அழுத்தி இதை கட் பண்ணிடுறது. ஸோ இது உங்கள் தோட்டத்தில் இது இருக்குது அப்படின்னா, உங்கள் தோட்டத்தில் ஒரு மரம் நட்டிருக்கீங்க, பார்டரில் மரம் நிறையா நடுறீங்க அப்படின்னா இன்றைக்கி மகோகனி எல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக நிற்காது, வளைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கெலாம் நீங்கள் இது வந்து பண்ணலாம். கீரை காய்கறி பண்ணுறீங்கன்னா கொடி காய்கறிகளில் நீங்கள் இந்த மாதிரி வச்சு இதில் கொடி ஏற்றி விட்டுக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம விதைக்காக விட்டுருக்கோம். ஸோ இதில் இப்படி இருக்கும்போது இதில் இருந்து ஏறிக்கும், கீழே படுறாமல் இதிலிருந்து ஏறி தானாக வந்து இதில் எல்லாத்தையுமே பிடிச்சி வளர்ந்துக்கும். ஸோ இதுக்கும் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி. இப்போ மற்ற மரங்கள்லாம் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து பயன்படுத்த முடியாது. இது வேணும்னா கவாத் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், எவ்வளோ முறை வேணாலும் கவாத் பண்ணலாம். ஸோ அடிஷ்னல் யூஸும் நிறையா இருக்குது. ஸோ இது மாதிரி விவசாயிகளுக்கு வேணும் அப்படின்னாலும் வருஷத்துக்கு வந்து ஒரு 2 கவாத்து பண்ணுவோம். ஆடி மாதத்துக்கு அப்புறம் ஒரு கவாத்து பண்ணுவோம். நீங்கள் தேவைப்படுறவங்க வேணும்னாலும் கிலோ எங்கிட்டேருந்து களி எடுத்துகிட்டு போய் நீங்கள் நட்டுக்கலாம். நாங்கள் நீங்கள் கொடுத்துருவோம், நீங்கள் நட்டுக்கலாம். உங்கள் பகுதியில் நீங்களே ஆள் வச்சு நட்டுக்கலாம்.